வணக்கம். சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பது மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெற்றால் அதிகப்படியான கெடு பலன்களை அனுபவிக்கக்கூடிய நான்கு ராசிகள். சனி பகவான் ஒரு புரியாத புதிர் கிரகம். வாழ்க்கையில் எவ்வளவு முன்னேற்றங்களை அடைகிறோமோ, எவ்வளவு நற்பலன்கள் கிடைக்கிறதோ, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோமோ, அது அனைத்திற்கும் மாற்றாக கெடுபலனை தருகின்ற கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவான் எந்த ராசியாக இருந்தாலும் ஏழரை சனியில் ஜென்ம சனி பாதகத்தை தரும். அடுத்தது அர்த்தாஷ்டம சனி. ராசிக்கு நான்காம் இடத்தில் வருவது அர்த்தாஷ்டம சனி. ஜென்ம சனி என்பது எந்த ராசிகளில் அமருகிறாரோ அதுதான் ஜென்ம சனி. இருப்பதிலேயே கொடூரனாகவே செயல்பட்டு பொருள் நஷ்டம், விரயம், உறவுகளால் சிக்கல், துன்பம், வேதனை, அவமானங்களை அதிகப்படியாக தருவது அஷ்டம சனி. தவறுகளை செய்ய வைத்து அந்த தவறுகளுக்கு தண்டனைகளை கொடுத்து கணவன் மனைவி பிரிதல், உறவு சிக்கல்கள், தவறான முடிவு, தவறான பாதை, தவறான நட்பு. அதாவது வாழ்க்கையில் நாம் திடீர்னு விழுந்துட்டோன்னு வச்சுங்க, தவறி விழுந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தவறி விழுந்து எழ முடியாத அளவிற்கு துன்பங்களை கொடுப்பது கண்டக சனி. இது பாதகத்தை தரும். அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி வருது, அது பாதகம் இல்லையான்ற கேள்வி வரும். ஏழரை சனியிலே விரயச்சனி பாதகம் கிடையாது.
ஏழரை சனியில் பாதச்சனியாக வந்தால் அவ்வளவு பாதகம் என்று சொல்லிவிட முடியாது. என்றாலும் சிம்மம் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். இப்போவே தெரியும் உங்களுக்கு, சிம்ம ராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை இருக்காது. நீங்கள் எது செய்தாலும் அதில் குற்றம் கண்டுபிடிப்பாங்க, குறைகளை சொல்லுவாங்க. வீட்டிலிருந்து வெளியில் போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதை என்பது சிறிதளவும் இருக்காது. வேலை செய்கிற இடத்துலையும் உங்களை அவமானப்படுத்துவார்கள், தரம் தாழ்த்தி பேசுவார்கள். எண்ணற்ற பிரச்சனைகளை படிப்படியாக சந்தித்து கொண்டிருக்கும் சிம்மம். இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் மிக கவனமாக உங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். அஷ்டம சனியில் விழுந்தவர்கள் எழுவதற்கு பல வருடங்களாகும். இழப்பது பொருளாதாரம் வீழ்ச்சியை கொடுக்கும். சந்தோஷம் சிறிதளவு இல்லாமல் போகும். நம்பியவர்கள் துரோகம் செய்வார்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது. நீங்கள் காசு பணம் கேட்டாலும் கிடைப்பது அரிதாகவே இருக்கும். உங்களுடைய உறவு, நட்பு, தொழில், வியாபாரம், இதனால் வரையில் இருந்த சொந்த பந்தம் அனைத்தும் உங்களுக்கு எதிரியாகவும் துரோகியாகவும் வரக்கூடிய காலகட்டம். இவ்வளவு பயமுறுத்துனா எப்படிதான்றத உங்களுடைய மனம் கேள்விகளாக கேட்கும். அது அப்படி கிடையாது. சனி பகவான் எட்டிலே இருக்கும்போது அவருடைய பல வகையான, சாதாரண விஷயம் கிடையாது, பல வகையான கஷ்டங்களை கொடுப்பார். கண்டக சனியில் தவறுகளை செய்திருந்தால் அஷ்டம சனியில் அகப்பட்டு மாட்டிக்கொள்ள வைப்பார். இதிலிருந்து விடுபடுவது எப்படி, இதற்கு பரிகாரங்கள் என்ன என்பதை இன்னொரு பதிவில் தெளிவாக போடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஒரே பதிவில் மொத்த பிரச்சனைகளுக்கும் வழியை காட்டக்கூடிய நிலையில் நேரம் இருக்காது. அதற்கு தனி பதிவாகவே போடுறோம், சரிங்களா? அடுத்தது மிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் நாம் கன்னி ராசியை சொல்லலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ இருக்கிற சூழ்நிலையில் தவறான பாதை, தவறான நட்பு, தவறான உறவு, தவறான சேர்க்கைன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த தவறை செய்யாமல், அந்த தவறின் பாதையில் செல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை என்பது நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறும் ஒவ்வொரு தப்பும் அஷ்டம சனியில் மாட்டி வைப்பதற்காக சனி பகவான் செய்கின்ற சதி என்பதை நீங்கள் உணரணும். அப்படி உணர்ந்தாதான் உங்களால் உங்களை காப்பாற்றி கொள்ள முடியும். கன்னி ராசிக்காரங்க மெல்ல மெல்ல தான் யோசித்து பொறுமையாக செயல்படணும். இல்லைன்னாக்கா ஏழாம் இடம் என்பது கண்டக சனி. இந்த கண்டக சனியில் உங்களுக்கு தவறான வழியை சனி பகவான் காட்டுவார். தப்பான உறவுகளை சனி பகவான் காட்டுவார். தேவையில்லாத நட்புகளை கொண்டு வந்து சேர்ப்பார். குடும்பத்திற்கு தேவையில்லை, வாழ்க்கைக்கு தேவையில்லை, நீங்கள் செய்கின்ற தொழிலுக்கு தேவையில்லைன்னு சொல்கிற எல்லா வகையான தவறு தப்பு செய்யக்கூடாதது என்பதை செய்வதற்குண்டான வழிகளை பல வழியிலும் சனி பகவான் காட்டுவார். இப்போ தான் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் கன்னி ராசி. அப்படி செய்ய வைத்து தான் தண்டனைகளுக்குள் அஷ்டம சனியில் அகப்பட்டு கொள்ள வைப்பார். ஆகையால் கன்னி ராசிக்காரர்களுக்கு நான் தனியாக பரிகாரம் போடுறேன். இந்த பரிகாரங்களை செய்வதும் இந்த நிலையில் இதையெல்லாம் செய்து வந்தால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காதுன்றது பரிகாரங்களுக்காகவே உங்கள் வாழ்க்கையில் சிக்கி பல வகையில் கஷ்டங்கள் அனுபவிக்கக்கூடாததுக்காக பரிகாரத்தை தனியாகவே போடுற, கேட்டு பயன்பெறுங்க. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. அஷ்டம சனியில் பாதி. இப்போ தான் ஏழரை சனி போச்சு, அதுக்குள்ளே அர்த்தாஷ்டம சனி வந்தாச்சான்னு கேட்டிங்கன்னாக்கா, சனி மாறும்போது நீங்கள் மட்டுமல்ல நானும் ஒன்றும் செய்ய முடியாது. சனி பகவான் மாறி ஒரு ராசியில் உக்காடுறத நீ அங்கே உக்காராத அவங்க பயப்படுறாங்கன்னு இழுத்தெல்லாம் பிடிக்க முடியாது. அதனால் அவர் அமர்ந்தால் என்னென்ன கெடு பலன்கள் வரும். அர்த்தாஷ்டம சனி என்றால் உடல் நலத்தில் பாதிப்பு, செய்கிற தொழிலில் பாதிப்பு, வருமானத்தில் பாதிப்பு. இப்போ கூட அது தாங்க நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் சனி பகவான் கிடையாதுங்க, குரு பகவான் உங்கள் ராசி அதிபதி. ஆனால் சனி மாற்றம் பெறுவது அர்த்தஸ்தம் சனி தான். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு உதவியை அதிகப்படியாக செய்ய நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ஆனால் சனி பகவான் யார்? ஒருவருடைய வாழ்க்கையை நிலை குலைய வைப்பதும், திக்கற்ற மனிதர்களாக மாற்றுவதும், திசை தெரியாமல் அலைய வைப்பதும், கண்மூடித்தனமாக தன்னுடைய வாழ்க்கையை தானாகவே அழித்து கொள்ளக்கூடிய வழிகளை காட்டக்கூடிய சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்தில் அமருவது மிக கவனமாக இருக்கணும்.
ஒரே ஒரு குரு பகவான் தான் ஆறில் உக்காந்தார். குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, போகிற இடத்துல பிரச்சனை, வர்ற இடத்துல பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் காசு பணத்துக்காக பிரச்சனை, அதிலே வந்து நிறைய சிக்கல்களும் சண்டையும் ஒன்றின் பின் ஒன்றாக மாறி மாறி அனுபவித்தது உங்கள் ராசி அதிபதி குரு பகவான் ஆறிலே அமர்ந்து. குரு பகவானே உக்காரும்போது இவ்வளோ கஷ்டம் வருதுன்னாக்கா, குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறதுக்கு ஒரு வருஷம் தான். இன்னொரு விஷயம் கேட்டுங்க, பலம் பலவீனம். குரு பகவான் ஒரு வருஷம் மட்டும் இருக்கிறவரை இவ்வளவு துன்பங்களை கொடுத்துட்டாருனாக்கா, சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் முப்பது மாதம் ஒரு ராசியில் அமர்ந்து நிலையான பலன்களை தருவது. தனுசு ராசிக்காரங்க அர்த்தாஷ்டம சனியை சனி பகவான் வந்துடான்னு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கணும். சனி பகவான் இருக்கிறாரு, எதனா ஒரு பிரச்சனையை கொடுத்துருவாருன்ற பயம் இருக்கணும். இதுக்கு பரிகாரம் எப்படி செய்து நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கலான்றதை தனிப்பதிவை போகிற கேட்டு பயன்பெறுங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசி மீன ராசி. ஜென்மத்தில் குரு பகவான் உங்கள் ராசியிலே குரு பகவான் வந்து அமரும்போது நீங்கள் செய்கிறது எல்லாமே குற்றம், குறை, தவறு, தப்புன்னு மற்றவர்களால் சொல்லப்படும். உங்களுடைய தேவைகளுக்கு வருமானம் இருக்காது. நீங்கள் கடனாக கேட்டாலும் கிடைக்காது. அப்படி கடனாக கொடுக்குறாங்கன்னா பெருசாக உங்களை ஏமாற்ற போகிறாங்கன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் உறவு சிக்கல், நட்பால் பகை, செய்கிற தொழிலில் உங்களுக்கு பல வகையிலும் சிக்கல்களும் வருமானம் இல்லாத தன்மையும் ஒற்றுமை குலைக்கக்கூடிய மனிதர்களாக உங்களிடத்தில் இருப்பவர்களும் ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் உங்கள் மனசு வந்து ஒரு பல வகையான போராட்டத்துக்குள் சிக்கி தவிக்கும். நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. ஜென்மத்தில் சனி பகவான் அமரும் போது இந்த சனி பகவான் வந்து மிகவும் கெடுதல்களை செய்வது உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கும்போதும் அஷ்டம சனியாக வரும்போது அதிகப்படியான தொல்லைகளை கொடுத்துருவார். தொழிலில் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, செலவு, ஒரு செலவு போனால் இன்னொரு செலவு, மன நிம்மதியாகவே இருக்காது. நீங்கள் சொன்னாலும் அது யாரும் ஏற்றுக்கவும் மாட்டாங்க. ஆக மொத்தத்தில் உங்கள் மனசை கஷ்டப்படுத்தணும், உங்களை கஷ்டப்படுத்தணும், அதிகப்படியான வேலை சுமையை கொடுக்கணும், தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்கணும். எதுக்கு தான் போகிறீங்க, எதுக்கு தான் வர்றீங்க, எதுக்காக தான் சுற்றுறீங்க, எதுக்காக தான் பேசுகிறீங்கன்னு உங்களுக்கும் தெரியாது. உங்களை வந்து பொறுமையாக இருங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆறுதல் வார்த்தைகள் கூட இருக்காது.
ஆகையால் மீன ராசிக்காரங்க ஜென்மத்தில் சனி பகவான் அமரும் போது மிக கவனமாக இருக்கணும். நஷ்டங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். இவை அனைத்துமே சனி பகவான் தருவார். ஆதரவில்லாத தன்மையை தருவார். எல்லாம் சொந்த பந்தம் இருந்தும், நட்பு இருந்தும், உறவுகள் இருந்தும் தனி மனிதனாக போராட வைப்பது ஜென்மத்தில் சனி பகவான் வந்தார். இதனுடைய பதிவு தனியாகவும் போடுறோம். இதற்கு என்ன பரிகாரன்றது தனியாக போடுறோம். ஏன்னா வீடியோ நீளம் அதிகமாக இருப்பதினால் தனித்தனியாக போடுறோம். அது பரிகாரத்தை முதல்ல கேட்டு தெரிஞ்சு அதன் பிரகாரம் செய்தால் உங்களுக்கு பெரிய நன்மை இல்லைன்னா பரவாயில்ல, நஷ்டங்கள் குறையட்டும். என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும் இல்லையா? அப்படி மீன ராசிக்காரங்களும் சரி, சிம்ம ராசிக்காரங்களும் சரி, கன்னி ராசிக்காரங்களும் சரி, அதற்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களும் பரிகாரங்கள் என்பது இன்னொரு வீடியோவில் போடுறேன். கேட்டு அதன் பிரகாரம் முடிந்த அளவுக்கு செயல்பட்டு வாங்க. நன்மைகள் நடப்பதை நீங்கள் அனுபவத்தில் காணலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.